செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது மிக பயங்கர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நம்மளுடைய முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக கரையை கடந்திருந்தாலும் கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தீவிரமான தொடர் மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்து கொண்டு இருக்குது. ஸ்டில் now வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட வந்து கனமழை கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாவட்டங்களில் இருக்கும். அந்த அளவிற்கு மழையின் தாக்கம் தீவிரமாக இருக்குது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி வந்து என்னென்ன இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கடலூர், கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களிலும் அதனையொட்டி இருக்கக்கூடிய ஈரோடு, விழுப்புரம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சென்னை, செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் தீவிரமாகவும் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும். ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்திற்கு தொடர்ந்து ரெட் அலர்ட் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், மஞ்சள் அலர்ட் என ஒரு ஒரு மாவட்டம் வரையாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அலர்ட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் எல்லா ஒரு பல மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் சூழ்ந்து பள்ளிகள் மற்றும் பள்ளி வளாகத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் தேங்கியிருக்கு. அதனால் வந்து நாளை பள்ளி போகிறது கொஞ்சம் சிக்கல் தான். இதனை தவிர்த்து காஞ்சிபுரத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா பள்ளி வளாகத்தை சுற்றி எங்கேயாவது தண்ணி தேங்கியிருக்கா, மின்சாரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத கூட வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க இன்று. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை நிறைய விதமான மாவட்டங்களில் பள்ளிகள் திறப்பது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம் தான். கண்டிப்பாக கனமழை தொடர்ந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துச்சுன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி செல்லக்குட்டீஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.